அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ குருஜியின் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து சனி பகவானை எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த நீங்கள் சனி பகவானை வணங்கும் போது எந்தெந்த தவறுகளை நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், சனி பகவான் வந்து இருட்டை விரும்பக்கூடியவர். அவர் வந்து சூரியனுக்கு மகனாக பிறந்தவர் சனி பகவான். சரியா? சூரியன் அப்படிங்கிற ஒரு முழுவா முழுமையான வெளிச்சம், சனி பகவானுங்கிறது முழுமையான இருட்டு. அதனால் சூரிய உதயத்திற்கு முன்போ அப்படி இல்லைன்னா சூரிய உதயத்துக்கு பின்போ சனி பகவானை வணங்குறது ரொம்ப சிறப்பு. அதே போல் நீங்கள் ஒரு சனி பகவானை வணங்கும்போது அவரை வந்து அவர் கண்ணை பார்த்து வணங்கக்கூடாது, அவர் பாதத்தை பார்த்து தான் வணங்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சனி கோயிலில் போய் சனி பகவானை வணங்கும்போது இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் கண்ணை பார்த்து வணங்குனீங்க உங்களுக்கு எதிர்மறையான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சனி பகவான் நேருக்கு நேராக பார்க்கக்கூடாது. நீங்கள் ஒரு சைடு ஓரமாக மேற்கு நோக்கி நின்று வணங்குறது ரொம்ப நல்லது. அவரை வணங்க போகும்போது அவருக்கு விருப்பமான கலர்களாக சொல்லக்கூடிய நீல நிறத்தையும் கருப்பு நிற துணிகளையும் அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே நீங்கள் வந்து சிவப்பு கலரில் ட்ரெஸ் போடக்கூடாது. எதனால் சிவப்பு கலர் ட்ரெஸ் போடக்கூடாதுன்னா, சிவப்பு அப்படிங்கிறது செவ்வாயை குறிக்கக்கூடியது. செவ்வாய்ங்கிறது மிகவும் வேகமாக நகரக்கூடிய கிரகம். அதே சனி பகவானுங்கிறது மிக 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 ஸ்லோவாக நகரக்கூடிய கிரகம். அப்போ ரெண்டுக்குமே பகை, ரெண்டுக்கும் நேர் எதிரானது. ஏன்னா செவ்வாய் ரொம்ப வேகமாக நகரும், சனி பகவான் ரொம்ப மெதுவாக நகரும். அதனால் அதை நீங்கள் கண்டிப்பாக அணிஞ்சிட்டு போகாதீங்க. அதே போல் எப்போவுமே எந்த சனி பகவான் கோயிலுக்கு போகும்போதும் முதுகை காட்டாதீங்க. சரியா? ஒரு ஓரமாக இருந்து வணங்குங்க, பாதத்தை பார்த்து வணங்குங்க, முதுகை காட்டாதீங்க. நமக்கு அது நெகட்டிவ் இதாயிரும், அதுக்காக தான். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம நாளைக்கு சந்திப்போம்.